அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது பாலஸ்தீன் மீட்பு போர் 273வது நாளை அடைகிறது. அதனுடைய அப்டேட் என்று சொல்லக்கூடிய தினசரி செய்திகள் வைகரை விஷனில் இடம்பெறுகிறது. நீங்கள் அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அந்த 273வது நாளில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சில அழுத்தங்களை உலக ஊடகங்களும் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்களும் ஏனையவர்களும் சொல்லுகிறார்கள். இப்பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் அதனுடைய இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை வைகரை விஷன் சேனலில் இரண்டொரு நாட்களாக நான் விரித்துரைத்து வருகிறேன். அதேபோல தொடர்ந்து ஹைஃபா, இலியாட் போன்ற இடங்களை ஈராக், சிரியா ரெசிஸ்டன்ஸும் போராளிகளும் ஹூத்திஸும் தாக்கி வருகிறார்கள் என்பது அதற்கு ஒரு பெரிய பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தும் என்பது நாம் அடிக்கடி சொல்லி வருவது, அதை ஊடகங்களும் சொல்லுகின்றன. ஆனால் இன்று வரைக்கும் இஸ்ரேல் அந்த வழி தெரியாமலே இருந்து வந்தது. அந்த வழி தெரியாமல் இருந்து வந்தது என்று சொன்னால் என்ன காரணம் என்றால், அதற்கு அமெரிக்கா வேண்டிய அளவுக்கு பணத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தது. இப்போ அந்த உதவியும் போதாது என்று எமர்ஜென்சி வார் கேம்பெயின், அவசரகால யுத்த பண நிதி திரட்டல் என்றொன்றை இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பவர்கள் உலகம் முழுவதும் இருந்து இஸ்ரேலுக்கு பணம் அனுப்புங்கள், இதுதான் சரியான தருணம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு பக்கம் இராணுவத்தில் உள்ள காயம்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள், அவர்களுக்கு நிவாரணப் பணங்கள் வழங்க வேண்டும். நிறைய ஆயுதங்கள் தயாரிக்க முடியாத நிலையில இருக்கிறது, அதையும் வெளிநாடுகளில் இருந்துதான் வாங்க வேண்டியது இருக்கிறது. அமெரிக்கா நிறைய உதவிகளை செய்தது, அதையும் பட்டியலிடுகிறார்கள். இஸ்ரேலுக்கு தேவையான முக்கிய பொருட்கள் அத்தனையும் இதுவரைக்கும் தங்கு தடையின்றி கொடுத்து வந்தது.
மருந்துகள், மருத்துவ உபகரணங்களையும் அளித்து வந்தது. ஏனென்று சொன்னால் மருந்துகளும் மருத்துவ உபகரணங்களும் கூட தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக இஸ்ரேல் இருக்கவில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. 1917 தொடங்கி தீவிரவாதத்தால் வளர்ந்த இஸ்ரவேலர்கள் 1948 அமெரிக்காவினுடைய பயங்கர கெடுபிடிக்கு கீழ் ஒரு தீர்மானம் வழியாக தங்களுக்கு ஒரு இடத்தை பாலஸ்தீனத்தில் பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு பல நூறு காரணங்களையும் சொன்னார்கள். பைபிளிலிருந்தும் ஓல்டு டெஸ்டமெண்டிலிருந்தும் காரணங்களை சொன்னார்கள். ஆனால் அந்த 1948 எப்படி இதர நாடுகளை அச்சமூட்டி அவர்களை பயங்காட்டி இஸ்ரேலை உருவாக்கியது அமெரிக்கா. அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் பணத்தை அள்ளி கொட்டித்தான், ஆயுதத்தை அள்ளி கொட்டித்தான், எல்லா அத்தியாவசிய பொருட்களையும் அள்ளி கொட்டித்தான் அதை வாழ வைத்து வருகின்றது. இஸ்ரேலுக்கு மேலிருந்த பெரிய பிம்பம், எல்லா வகையிலும் முன்னேறிய நாடு, நுண்மா நுழைபலத்தில் பயங்கரமான முயற்சி வளர்ந்த நாடு என்றெல்லாம் இருந்தவை அனைத்தும் அழிந்து போயின. இப்பொழுது யாசகம் கேட்கின்ற நிலைக்கு வந்திருக்கிறது. அடுத்தது, அந்த உதவிகள் இல்லாமல் இருந்தால், அமெரிக்காவினுடைய உதவிகள் இல்லாமல் இருந்தால் இப்பொழுது இஸ்ரேல் இருக்காது என்பது எல்லா நோக்கர்களுடைய கருத்து. ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது என்று. மருத்துவ வசதிகளைப் போல கவசங்களை கொடுத்திருக்கிறது. பாதுகாப்பிற்கான அனைத்து கருவிகளையும் உபகரணங்களையும் கொடுத்திருக்கிறது. அண்மையிலே ஏராளமான பணத்தை அள்ளி கொட்டி நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலில் பங்கர்களையும் ஷெல்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய பதுங்குமிடங்களையும் கட்டிக்கொள்ள பணத்தை அள்ளி வீசி இருக்கிறது. எல்லாமே இப்பொழுது தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டு விட்டன. அதனால் இப்பொழுது திக்கற்று வகையற்று நிற்கிறது இஸ்ரேல். தங்களுடைய படை ரிசர்விஸ்டை அழைத்தால் பொருளாதாரம் நசுங்குகிறது, அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க வழியில்லை என்ற நிலை உருவாகியிருக்கிறது. அப்படி இஸ்ரேல் பயங்கரமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் பணத்தை அள்ளி வீசுங்கள், open your heart and open your cash vault என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். உங்களுடைய மனதை திறங்கள், உங்களுடைய பணம் பெட்டிகளையும் திறந்து பணத்தை அள்ளி கொட்டுங்கள் என்று. இதையே நாம் வேறொரு விதத்தில் பார்த்தால், இன்றளவும் காசாவில் விழுகின்ற அப்பாவிகளுடைய பிணம், பெண்களுடைய பிணம், வயதானவர்களுடைய பிணம், குழந்தைகளுடைய பிணம் அத்தனையும் அமெரிக்காவினுடைய பணத்தில் தான் விழுகின்றன என்பது தெரிய வரும். அதே போல இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற கூட்டுப்படுகொலையும் ஒவ்வொரு காசிலும் அமெரிக்கா இருக்கிறது என்பதும் தெரிய வரும். அதே நேரத்தில் இந்த 273 நாட்களாகவும் போராளிகளுடைய போராட்டம் அல்லது அவர்களுடைய தாக்குதல் வீண் போகவில்லை. இஸ்ரேலை கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக தீண்டுவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இதில் மிகவும் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் இப்படி எல்லா இடமும் எல்லா வகையிலும் திணறிக் கொண்டிருக்கிறது. பல ஐரோப்பிய நாடுகளின் உதவிகளும் கிடைத்த பிறகும் கூட. ஆனால் இவை எதுவும் இல்லாமல் போராளிகள் குழுக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவை விடமாட்டேன் என்று சொன்னார்கள். அனைத்தையும் தாண்டி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு இருக்கிற இன்னொரு நெருக்கடி என்னவென்று சொன்னால், இவர்கள் செய்கின்ற இந்த கூட்டுப்படுகொலையின் காரணமாக ஒரு கொள்கை ரீதியான பிளவு யூதர்களுக்கிடையே வந்தது. யூத மதத்துக்கும் இந்த கூட்டுப்படுகொலைகளுக்கும் சம்பந்தம் உண்டா என்பது, அதில் எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று யூத மதத்தை உண்மையிலே நம்புகின்றவர்கள் கைவிரித்து விட்டார். அவர்கள் வெளிநாடுகளிலே நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் தங்களுடைய அடையாளங்களை காட்டி கொள்ள முடியாத நிலைக்கு இருக்கிறார்கள். அதனால் இதுவரைக்கும் கண்ணை பொத்தி கொண்டு பணம் கொடுத்து கொண்டிருந்த யூதர்களிடம் இருந்து கூட அதற்கு பணம் வராது. அவர்கள் இப்பொழுது பாலஸ்தீன மக்களுக்காக போராடவும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கு போராடவும் துணிந்து விட்டார்கள். இப்படி ஒரு அவலமான நிலையில் கொள்கை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் சரிந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதனை நமது வைகறை விஷன் இதில் எப்படி என்று நிமிடத்துக்கு நிமிடம் உள்ள நிகழ்வுகளை தந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த வைகறை விஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா செய்திகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.